எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
முஸ்லிம் மக்களை விடுதலை புலிகளின் தலைவர் மீண்டும் அழைத்தார், வெளியான உண்மைகள். புத்தளம் கடத்தொழிலாளர்களுக்கு கோடிகளில் அடித்த அதிர்ஷ்டம். வீட்டுக்குள் அத்துமீறிய கும்பலின் வெறிச்செயல், ஆயுதங்களுடன் ஐவர் கைது. பாதாள உலக குழுக்களினால் உயிராபத்து, விசேட பாதுகாப்பு கோரும் ஞானசார தேரர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வடக்கிலிருந்து வெளியேறிய முஸ்லிம் மக்களை மீண்டும் வடக்கில் குடியேறுமாறு பிரபாகரன் அழைப்பு விடுவித்ததாக செல்வின் இரோனியஸ் மரியாம்பிள்ளை தெரிவித்துள்ளார். வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்ட முப்பத்தி ஐந்து வருட நிறைவை நினைவு கூறும் முகமாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டு யாழ் தந்தை செல்வா கலையரங்கத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கையொப்பமிட்ட ஒரே ஒரு ஆவணம் Srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஹீம் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்த ஆவணம் மட்டும்தான். சமாதான காலப்பகுதியில் இலங்கை அரசாங்கத்துக்கும் புலிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் கூட அண்டன் பாலசிங்கம் கையொப்பமிட்டிருந்தார், தமிழ்ச்செல்வம் கையொப்பமிட்டிருந்தார், புலித்தேவன் கையொப்பமிட்டிருப்பார் அல்லது திட்டமிடல் பணியகத்தின் பணிப்பாளர் கையொப்பமிட்டிருப்பார்கள். ஆனால் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒரு இடத்திலும் கையொப்பமிடவில்லை. Srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஃபீம் ஹக்கீமுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னரான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பிரபாகரன் இடம்பெயர்ந்த முஸ்லிம்கள் அனைவரையும் மீண்டும் குடியேறுவதற்கு வருமாறு அழைக்கின்றார் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். ரஃபீம் ஹக்கீமிடம் புலிகள் கதைத்த நாட்கள் வலிமையுடனும் அங்கீகரிப்புடனும் இருந்த நாட்கள் தோற்றுப்போய் அழிவடையப் போகிறோம் என்ற நிலையில் இருந்து அவர்கள் கதைக்கவில்லை. சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த மிகவும் பலமாக இருந்த நாட்களிலே கதைத்தார்கள். அப்போது யாழ்ப்பாண மாவட்டம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. புலிகளின் கட்டுப்பாட்டில் இல்லாத யாழ்ப்பாணத்தில் குடியேறுங்கள் என்று சொல்வதற்கு புலிகளால் முடியாது. அந்த சூழலில் தங்கள் மீள குடியேற உள்ள முஸ்லிம் மக்களுக்கு உத்தரவாதம் தர முடியாது என்பதே புலிகளின் சாம்ராஜ்யமாக இருந்தது. முஸ்லிம் மக்கள் மத ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் ஏனைய விடயங்கள் ரீதியாகவும் தனித்துவமானவர்கள். அவர்கள் உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விடயம் அந்த ஒப்பந்த ஆவணத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. யார் யாரிடம் மன்னிப்பு கேட்பது? குற்றம் செய்தவர்கள் மன்னிப்பு கேட்பதா அல்லது குற்றம் செய்தவர்கள் சார்பில் மூன்றாம் தரப்பினர் ஒருவர் மன்னிப்பு கேட்பதா அல்லது அந்த குற்றத்தை பார்த்து ஒருவர் மன்னிப்பு கேட்பதா? மன்னிப்பு என்பது தவறு செய்தவர் தான் உணர்ந்து செய்வது தான் மன்னிப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் உடப்புவ பகுதியில் கடத்தொழிலில் ஈடுபட்ட மீனவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடித்துள்ளது. மீன் பிடிப்பதற்காக கடலில் போடப்பட்ட ஒரு வலையில் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியுள்ள வெண்கடபரா என்ற பாறை மீன்கள் சிக்கியுள்ளதாக கடத்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். மீன்பிடி பருவகாலம் தொடங்கிய நிலையில் உடப்புவாலுள்ள கத்தமுட்டு வலையில் பதினைந்து கிலோ மீன்கள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. முதலாம் தேதி மதியம் கரை வலையில் மீன் பிடிக்கப்பட்ட போது கத்தமுட்டு வலையின் அதிகளவு மீன்கள் சிக்கியுள்ளதாக கடத்தொழிலாளர்கள் வலை உரிமையாளர்களிடம் தெரிவித்துள்ளார்கள். ஒரு வலையில் அதேபோல் செய்த பிறகு வெண்கடப்பரா மீன்கள் வலையிலிருந்து தப்பி கடலுக்குள் திரும்புவதை தடுக்க காளிநாதன் மற்றும் சிறிய என்ற இரண்டு வலைகள் விரைவாக பயன்படுத்தப்பட்டன. இதன் மூலம் இந்த மிகப்பெரிய மீன்கள் சிக்கியுள்ளன. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களாக நிலவும் மோசமான வானிலை காரணமாக வலை மற்றும் பிற கடத்தொழிலாளர்களால் குறிப்பிடத்தக்க அளவு மீன் அறுவடை செய்ய முடியவில்லை என்பதும் கூறப்படுகிறது. வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து உரிமையாளர்களை தாக்கிய கும்பல் கூரிய ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளது. களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விகாரை வீதியில் அமைந்துள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்து வீட்டு உரிமையாளர்களை அச்சுறுத்தி பலமாக தாக்கி காயப்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய ஐந்து சந்தேக நபர்கள் களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளின் அடிப்படையில் களுத்துறை பிரதேசத்தில் வைத்து இரண்டு சந்தேக நபர்கள் முதலில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடமிருந்து கிடைத்த தகவலுக்கமைய ஏனைய மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். போதைப்பொருள் தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பல பிரதேசங்களில் நபர்களை தாக்குதல், அச்சுறுத்துதல் மற்றும் வீடுகளுக்கு அத்துமீறி நுழைந்து பொருட்களை உடைத்து சேதப்படுத்துதல் உட்பட பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்பட்டவர்கள் என்றும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து ஐந்து கூரிய ஆயுதங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். தமக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத் ஞானசார தேரர் கோரிக்கை விடுவித்துள்ளார். தமக்கு எதிராக பாதாள உலக குழு ஒன்று கொலை சதி திட்டம் தீட்டுவதாகவும் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமக்கான பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக அமைச்சர் பாதுகாப்பு பிரிவிலிருந்து இரு அதிகாரிகளை நியமிக்குமாறு பாதுகாப்பு செயலாளருக்கு ஞானசார தேரர் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ராயகிரியாவில் அமைந்துள்ள தமது விகாரைக்கு வருகை தந்து புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இந்த அச்சுறுத்தல்கள் குறித்து தகவல் வழங்கியுள்ளதாக கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தாம் தற்போது கடுமையான ஆபத்தில் இருப்பதாகவும் ஞானசார தேரர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நீண்ட காலமாக உருவாகியுள்ள உலகளாவிய தீவிரவாதத்துடன் தொடர்புடைய இஸ்லாமிய வன்முறைகள் குறித்து நான் பல்வேறு வெளிப்படுத்தல்களை செய்துள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். பாரம்பரிய முஸ்லிம் சமூகத்தினர் கடம்போக்கு இஸ்லாமிய தரப்புகளிடையே எதிர்நோக்கும் அச்சுறுத்தல்கள், அடக்குமுறைகள் குறித்தும் தம்மிடம் கூறியதாகவும் அது குறித்து பல முக்கிய தகவல்களை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சில வாரங்களுக்கு முன்னர் கிழக்கு மாகாணத்தில் ஏறாவூர் பகுதியில் ஜிம்மா தொழுகை நேரத்தில் ஞானதேர சேரதும் காசிம் என்ற இளைஞரும் அவர்களின் பின்னணியில் இருப்பவர்களுக்கும் ரஷ்யா சட்டப்படி கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்ற வாசகத்துடன் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். லிபியா கதாபி எனும் குழு ஒன்றும் இதே தகவலை வாட்ஸ்அப் ஊடாக இந்த தகவலை பகிர்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இஸ்லாமிய தீவிரவாதிகளால் ஏற்பட்டிருந்த பெரும் அழிவையும் தாமும் தமது அமைப்பும் இணைந்து தடுத்து நிறுத்த முடிந்தது என்றும் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் தமக்கு பெரிய அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் பலமுறை பாதுகாப்பு கோரியுள்ள போதிலும் இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட அமைச்சர் பாதுகாப்பை சுய விருப்பின் திருப்பி அனுப்பியதாகவும் தற்போது நிலவும் ஆபத்தை கருத்தில் கொண்டு மீண்டும் பொருத்தமான பாதுகாப்பு வழங்குமாறு பாதுகாப்பு போலீசாரிடம் ஞானதேர சேரர் கடிதம் ஒன்றை விடுவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முஸ்லிம் மக்களை விடுதலை புலிகளின் தலைவர் மீண்டும் அழைத்தார், வெளியான உண்மைகள். புத்தளம் கடத்தொழிலாளர்களுக்கு கோடிகளில் அடித்த அதிர்ஷ்டம். வீட்டுக்குள் அத்துமீறிய கும்பலின் வெறிச்செயல், ஆயுதங்களுடன் ஐவர் கைது. பாதாள உலக குழுக்களினால் உயிராபத்து, விசேட பாதுகாப்பு கோரும் ஞானசார தேரர்.